கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு மீண்டும் ஐந்தாம் இடத்திற்கு வந்தாரே, எப்படி இருக்கு? கும்பராசிக்காரர்களை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். கும்பராசிக்காரர்கள் ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தாலும் சரி, அதுலேருந்து நூறுரூபா மட்டும் எடுத்து அண்ணே ஒரு டிஃபன் மட்டும் சாப்பிட்டு வந்துடுறேன்ட்டு போயிட்டு வந்தது, ஜம்ப் பண்ணி மிஸ் ஆகி போயிடுச்சு. புதுசாக ஒரு இடத்துக்கு வேலை வர மாதிரி வந்தது, புதுசாக வந்து நமக்கு சம்பளம் வர மாதிரி வந்தது, எல்லாம் வந்தது வந்தது போயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் ஒன்றே ஒன்று தான் நண்பர்களே, நன்றாக உற்று நோக்குங்கள். எல்லாத்துக்கும் காரணம் புரிந்து கொள்ளுங்கள். என்றைக்குமே ஸ்ரீமடத்தில் என்னுடைய பேட்டிகளில் இந்த சரஸ்வதி ரைட் சைடு தான் இருப்பாள், லக்ஷ்மி தான் லெஃப்ட் சைடு. காரணம் என்ன? இந்த அறிவு இருக்கிறதே, இந்த அறிவு தான் பணத்தை கொண்டு வருவாங்க. பணம் அறிவை கொண்டு வரவே வராது. கட்டில் வாங்கலாம், தூக்கம் வாங்க முடியாது. புத்தகம் வாங்கலாம், அறிவை வாங்க முடியாது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களை பண்ணுறாரு பாருங்க டிஸ்டர்பன்ஸு. அடடடடடா. ஐந்தாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். கும்பராசிக்காரர்கள் நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, அது ஒன்று நடந்துருது. அது போன்ற அதிர்ஷ்டமெல்லாம் உங்களுக்கு வரும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு மீண்டும் ஐந்தாம் இடத்திற்கு வந்தாரே, எப்படி இருக்க போகுது சார்? அது வந்தா என்ன, வராட்டி என்ன சார்? என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன். கும்பராசிக்காரர்களை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். கும்பராசிக்காரர்கள் ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தாலும் சரி, அதுலேருந்து நூறுரூபா மட்டும் எடுத்து அண்ணே ஒரு டிஃபன் மட்டும் சாப்பிட்டு வந்துடுறேன்ட்டு போயிட்டுருவாங்க, அவ்வளோதான். அதிகபட்சம் அவங்களுக்கு செலவு பண்ண தெரியாது, ஏமாற்ற தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. அதான் உண்மை. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு ஆறாம் இடத்தில் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். இரண்டு பதினொன்று கூடியவர் உச்சம் பெறுகிறார். தனாதிபதி லாபாதிபதி ஆறாம் இடத்தில் உச்சம். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்பதை தாண்டி ஆறாம் இடம் என்பது பணியிடம்னு சொல்லுவாங்க நண்பர்களே. பணியிடம்னா என்ன அப்படின்னா, வேலை பார்க்குற இடத்துல ஆறு ஆறாம் இடம் என்பது புதுசாக ஒருத்தனுக்கு வேலை கிடைக்கிறதா ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துல குரு உச்சமாகும் போது வேலை கிடைக்க போகிறது, வேலை கிடைப்பதற்க போகிறது, அதுதான் பெரிய விஷயம். வேலை கிடைப்பதற்கான வழிகள் ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்போது. ஸோ அது மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்தது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு புதிய பொறுப்பு தர்றதெல்லாம் உங்கள் நிர்வாகத்திலலாம் பேசினாங்க. ஆனால் அது வந்த வேகத்திலே முடிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் உங்களுடைய ஆர்வமின்மையா, இல்லை அது காரணம் உங்களுடைய ஈடுபாடின்மையா, எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. பட் ஆனால் புதிய பொறுப்புகள் வந்து சென்றிருக்கும். அதை நீங்கள் அதை வந்து நீங்கள் ஸ்வீகரிச்சுக்கல, எடுத்துக்கல. ஆறாம் இடத்திலே குரு பகவான் வரும்பொழுது உச்சம் பெற்ற குரு பகவானால் நிறைய நன்மைகள் நடந்தது, நிறைய கடன்களை வேக வேகமாக அடைச்சிங்க. மொய் மாதம்னு சொன்னேன் உங்களுக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு மொய் மாதம், நிறைய மொய்யாக வைப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இத்தனை பேர் வந்து குரு பகவான் மீண்டும் பன்னிரெண்டாம் இடத்தெல்லாம் பார்த்தாரு. உங்களுக்கு வந்து மொய் மாதம், கடகத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சுப செலவுகள். பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் நிறையா கஞ்சூஸ், நிறையா கஞ்சம், பெருசாக செலவெல்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கும்பராசிக்காரங்கள்ட்ட ஒரு ஐநூறுரூபா வாங்கி மொய் வச்சிட்டிங்கன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சுப செலவு. இவங்களோட சுப செலவே வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். அது ரொம்ப தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. பொதுவாக அவங்க பணமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறதும் கம்மி, செலவு பண்ணுறதும் கம்மி, ஒரு திட்டமிட்ட வாழ்க்கை, ரொம்ப டென்ஷன் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு தேவையில்லாமல் நிறையா அக்கா வீட்டுக்கு முறை செஞ்சீங்க, தாத்தா வீட்டுக்கு முறை செஞ்சீங்க, வெறும் முறை செய்கிறதே ஒரு வேலையாக வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இந்த ஒரு ஒரு மாதமாக எங்கே ஃபங்க்ஷன் நடந்தாலும் உங்களை தான் கூப்பிடுவாங்க. எங்கே ஃபங்க்ஷன் நடந்தாலும், யாருக்கு காது குப்பு காது குத்து வளகாப்புனாலும் உங்களை தான் கூப்பிடுவாங்க. ஏப்பா காலங்காத்தால வேலைக்கு போகிறோம்ப்பா, எனக்கும் வளகாப்புக்கும் என்னப்பா சம்பந்தம்? உங்கள் ஒய்ஃப் அப்போ தான் கூப்பிட்டு, முடியாது, இந்த வளகாப்புக்கு நம்ம தான் தலைமை தாங்கணும். ஆமாம், பெரிய புத்தக வெளியீட்டு விழா, நான் தலைமை வேறு தாங்குறேன். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், நான் எதையும் நான் சிரமப்படுத்தலை, பட் ஆனால் இதெல்லாம் லேடிஸ் ஃபங்க்ஷனுக்கு கூட ஜென்ஸுக்கு பத்திரிக்கை வரும், நீங்களும் வந்தால் தான் அந்த அம்மா சந்தோஷம்னு சொன்னாங்க. சந்தோஷம். பன்னிரெண்டாம் இடத்துல ஆக மொத்தம் எனக்கு வேலை கூட போகிறதில்ல. பன்னிரெண்டாம் இடத்துல வெறும் சுப விரயமாக கொடுத்தாங்க. நீங்கள் எழுதுங்க, கமெண்ட்டில் எழுதுங்க, ஆமாம் இப்படி நடக்கலைன்னு வேணால் போடுங்க. அடுத்து குரு ரெண்டாம் இடத்தை பார்த்து தனஸ்தானத்தை பார்த்தார். கும்பராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பணம் கண்ணில் தெரிஞ்சுது இந்த நவம்பர் மாதத்தில். ஏதேனும் ஒரு விழி கிடைக்குமா, இந்த வழி கிடைக்குமா, அந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு பணம் வர்றதுக்கான வழி ஏதாவது கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சுது. ஆனால் பாருங்கள், அதுவும் குதிர்ந்துக்கவே இல்லை. எல்லாம் வந்தது, ஜம்ப் பண்ணி மிஸ் ஆகி போயிடுச்சு. புதுசாக ஒரு இடத்துக்கு வேலை வர மாதிரி வந்தது, புதுசாக வந்து நமக்கு சம்பளம் வர மாதிரி வந்தது, எல்லாம் வந்தது, வந்தது போயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் ஒன்றே ஒன்று தான் நண்பர்களே, நன்றாக உற்று நோக்குங்கள். எல்லாத்துக்கும் காரணம் ஒன்றே ஒன்று தான். அர்ஜுனர் கதை தான் உங்களுக்கு சொல்லணும். அர்ஜுனர் என்ன செய்தார்? துரோணாச்சாரியார் கேட்கிறார், அர்ஜுனா உன் கண்ணுக்கு என்ன தெரிகிறது? பறவை இருக்கும் கிளை தெரிகிறது, பறவையின் ரெக்கை தெரிகிறதுன்னு மற்றவங்க சொல்லும்போது அர்ஜுனன் சொன்னான், பறவையின் கண் மட்டும் தெரிகிறதுன்னு. தா த ஸ்கோப், உங்களுக்கு அந்த கண்ணு மட்டும்தான் தெரியணும். குடி குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல நீங்கள் உங்களுடைய இலக்கை மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. எளிமையாக புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
நம்ம நம்ம என்ன பண்ணுறோன்னா, பட்டாம்பூச்சிகளை தேடி பறந்து தேடி தேடுறீங்க. பட்டாம்பூச்சியை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. பட்டாம்பூச்சியை பிடிக்க ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்குமா? கிடைக்காது. பட்டாம்பூச்சி கையில் சிக்குமா? சிக்காது. நம்ம ஏன் மலர் தோட்டத்தை உருவாக்கக்கூடாது? நம்ம மலர் தோட்டத்தை உருவாக்கினா எல்லா பட்டாம்பூச்சியும் நம்ம தோட்டத்துக்கு வரப்போகுது. நண்பர்களே, இந்த மாறுபட்ட சிந்தனை மட்டும்தான் உங்களை வளர்த்தும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் உங்களை டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்ற செல்வங்களெல்லாம் உங்களை வந்து சேரும். செல்வம் என்பது நமக்கு அடிமை, செல்வத்திற்கு நாம் அடிமை இல்லை. என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். என்றைக்குமே ஸ்ரீமடத்தில் என்னுடைய பேட்டிகளில் இந்த சரஸ்வதி ரைட் சைடு தான் இருப்பாள், லக்ஷ்மி தான் லெஃப்ட் சைடு. காரணம் என்ன? இந்த அறிவு இருக்கிறத, இந்த அறிவு தான் பணத்தை கொண்டு வரும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பணம் அறிவை கொண்டு வரவே வராது. கட்டில் வாங்கலாம், தூக்கம் வாங்க முடியாது. புத்தகம் வாங்கலாம், அறிவை வாங்க முடியாது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களை பண்ணுறாரு பாருங்கள் டிஸ்டர்பன்ஸு. அடடடடடா, வேலை செய்யணும்னு எந்திரிக்கிறேன் எந்திரிக்கிறேன், ஆனால் அந்த வேலையை செய்ய முடியல. அதுக்குள்ளே எவனாவது வந்து ஆட்டையை கலைச்சி விட்டு போயிடுறா, மண்டை டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுது, மூளை நமக்கு டென்ஷன் ஆயிடுது. அப்படிங்கிற மாதிரி தான் நண்பர்களே, வேலையை மட்டும் பார்த்துட்டே இருந்தால் நல்லா இருப்பீங்க. இந்த குரு பகவான் இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டார். இதுவரை குழந்தை பிறக்காதவங்களுக்கெல்லாம் இப்போ குழந்தை பிறக்கும். அடுத்த ஜூன் வரைக்கும் ஐந்தாம் இடத்து குரு தான். ரெண்டு பதினொன்று கூடையவர் ஐந்தாம் இடமாகப்பட்ட பாக்கிய யோகஸ்தானத்தில் இருக்கிறார். யோகத்தை அள்ளி அள்ளி தருகிறார். யோகம்னா என்ன? புத்திர சந் சந்தோஷமாகட்டும், வாகன யோகமாகட்டும், வெளிநாட்டு யோகமாகட்டும், எதை கேட்டாலும் நம்ம என்ன கேட்போம்? எனக்கு யோகம் இருக்கிறதான்னு கேட்போம். அந்த யோகம் எல்லாம் இந்த ஐந்தாம் இடத்து குரு பகவான் தருகிறார். ஐந்தாம் இடத்திற்கு வந்த குரு பகவான் அந்த யோகத்தை தருகிறார். ஐந்தாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். கும்பராசிக்காரர்கள் நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, அது ஒன்று நடந்துருது. அது போன்ற அதிர்ஷ்டமெல்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் கும்பராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசி உடம்பை பார்க்குறார். உடம்பை பார்க்கும்போது உடம்புல இருக்க ராகு, இத்தனை நாள் அந்த ராகு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாருன்னு சொன்னேன்ல, ஒரு ஒன்றரை மாதம், அதை திரும்பவும் அதெல்லாம் சரி பண்ணுற மாதிரி குரு ராகுவை பார்த்துட்டார். குரு ராகுவை பார்த்துட்டா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக குரு சண்டால யோகம் என்பது உண்டாகும். மீண்டும் இந்த ராகுவால் ஏற்படக்கூடிய அந்த டிஸ்ட்ராக்ஷன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த டிஸ்ட்ராக்ஷன்லாம் போய்டும். வேலையை மட்டும் பார்ப்பீங்க. இன்ஸ்டா பார்க்கணும், ஃபோன் பார்க்கணும், வேலையை மட்டும் பார்ப்பீங்க, வேறு எதுவும் பார்க்க மாட்டீங்க. கும்பராசிக்காரர்கள் இனிமே பாருங்கள், இனிமே உங்கள் காட்டில் மழை, அடுத்த ஜூன் வரைக்கும் நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, சூப்பராக இருப்பீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.